Hi friends, welcome to my channel. இப்போ என்னடா வந்து ஏற்கனவே வந்து கோயம்புத்தூரில் அப்படி தான் வந்து இரநூறு பெண்களை வந்து கூப்பிட்டு போய் கற்பழித்து வீடியோ எடுத்து அநியாயம் பண்ணானுங்கோ. இப்போ அதே கோயம்புத்தூரில் வந்து நேற்று நடந்தது ஒரு சின்ன பிள்ளைங்க, ஏழு வயசு பிள்ளைங்க, ம பார்க்கும் போதே மனசு அப்படியே பதறுதுங்க. ஏழு வயசு பிள்ளைய வீட்டுக்கு வெளியில் விளையாண்டுக்கிட்டு இருந்த பிள்ளைய, பெண் பிள்ளைய, ஏழு வயசு பிள்ளை, அது ஒன்றாவது தான் படிக்கிற அந்த பிள்ளை, அந்த பிள்ளைய தூக்கிட்டு போய் கையை காலை கட்டி போட்டு வாயில துணியை வச்சு அடைச்சி அதை வந்து இது பண்ணியிருக்கானுங்க, கெடுத்துருக்கானுங்க. கெடுத்து அந்த பிள்ளைய சாவடிச்சு போட்டானுங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்கும், எவ்வளோ பார்க்கறதுக்கு எவ்வளோ பாவமாக இருக்குது இந்த பிள்ளை. இங்கே பாருங்க, மார்ச்சுரியில் இருக்குது, வயித்தெரிச்சலாக இருக்குது உண்மையிலேயே. என்னதான் நடக்குதுன்னு தெரில ஊரில், எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. இதை பாருங்க, எவ்வளோ பாவமாக இருக்குது. சுபஹானல்லாஹ். இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எதனால நடக்குதுன்னா ஒரே காரணம் வந்து சட்டம் சரியில்லை, அவ்வளோதான். சட்டம்னா வந்து கற்பழிப்பு, கொலை, இவங்களுக்கெல்லாம் வந்து கரெக்டான தண்டனை கொடுக்கணும். அரபு நாடு மாதிரி கொலைக்கு கொலை, தலையை வெட்டு, அவன் ஒருத்தனை கொலை பண்ணானா அவனை கொண்டு வந்து மக்களுக்கு மத்தியில் நாலு பேர் பார்க்குற மாதிரி தலையை வெட்டினா தான் அடுத்தவங்களுக்கு பயம் இருக்கும். அதே மாதிரி கற்பழிப்பு, இந்த மாதிரி கற்பழிப்பு பண்ணுறவனுக்குலாம் வந்து ஒரு மாதம் வந்து உள்ற வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவனே வந்து ஜாமீனில் பெயிலில் வெளில வந்துடுறான், வேலை முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து தயவு செஞ்சு இந்தியாவில் என்னைக்கு சட்டம் மாறுதோ அன்னைக்கு தான் வந்து கண்டிப்பாக வந்து இந்த தவறுகள்லாம் வந்து குறையும். ரெண்டா வந்து நம்ம வீட்லேயும் வந்து பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சின்ன பிள்ளைங்க, ஒன்றாவது படிக்கிற பிள்ளை, இந்த பிள்ளைக்கெல்லாம் என்ன தெரியும்? வீட்டுக்கு வெளியில் விளையாண்டுக்கிட்டு இருந்த பிள்ளை. இதெல்லாம் வந்து இந்த அரசியல் இந்த இதனால வந்து ஃபுல்லாக மூடி மறைக்கப்படுது. இந்த இது தேர்தல் நடக்கிறதுனால வந்து எல்லா நியூஸ்லேயும் வந்து அதைத்தான் சொல்கிறாங்க தவிர இந்த பிள்ளையை பற்றி எங்கேயுமே ஒரு சில இடத்துல வந்து அதாவது ஸ்பீடாக சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க. ரிதனியஸ்டி, அதாவது கோயம்புத்தூர்ல இன்னொரு ஆசிஃபா, ஆசிஃபா மாதிரியே இந்த பிள்ளைய வந்து அநியாயமாக வந்து கெடுத்து கொலை பண்ணியிருக்காங்க. இந்த பிள்ளையோட பேர் வந்து ரிதனியஸ்டி. இறைவன் வந்து இந்த பிள்ளைக்கு வந்து மறுமையில வந்து சொர்க்கத்தை கொடுக்கணும். அந்த பிள்ளையோட தாய் தகப்பனுக்கு வந்து நிம்மதியான வாழ்க்கையும் வந்து மன ஆறுதலையும் கொடுக்கணும் இறைவன்ட்ட நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு இந்த பிள்ளையை பார்க்கும்போது. எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்கு பாருங்க. சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளை, ரொம்ப மனசே கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான் நான் வைக்கிறேன். என்னடா வந்து இந்த மாதிரி வந்து மற்ற பெண்களை கெடுக்கிறவங்க, மற்ற பெ இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களை சிதைக்கிறவங்களுக்குலாம் வந்து தயவு செஞ்சு வந்து யாருமே வந்து இது பண்ணாதீங்க, சப்போர்ட் வாங்காதீங்க. அவனை வந்து நடு ரோட்டில் வச்சு தலையை வெட்டணும், இல்லாட்டி அவனை வந்து துண்டு துண்டாக வெட்டணும், நடு ரோட்டில் வச்சு மக்கள் பார்க்குற மாதிரி. அப்போ தான் வந்து அடுத்தவன் இதை பார்த்துட்டு திருந்துவான், ஆஹா இந்த மாதிரி செஞ்சால் நம்மளுக்கு இந்த மாதிரி வெட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அரபு நாட்டில் உள்ள சட்டம் எப்போ இன்னும் நம்ம நாட்டுக்கு வருதோ அன்றைக்கி தான் இந்த மாதிரி குற்றங்கள் குறையும். அது வரைக்கும் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். Okay friends, okay bye.